திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே மண் திருட்டில் ஈடுபட்ட வாகனங்களை அதிகாரிகள் விரட்டி சென்று பிடித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஏசுராஜாவிடம் கேட்கலாம். ஏசுராஜா, வணக்கம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன, விவரிங்க.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே உள்ள தென்னம்பட்டியில வரட்டாறு ஓடிட்டு இருக்கு, வரட்டாறு இருக்கு. அந்த வரட்டாறு பகுதியில வந்து தொடர்ந்து மணல் மற்றும் மண் இரண்டுமே வந்து கொள்ளை நடைபெறுவதாக வந்து இன்னைக்கு கனிமவளத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைச்சது. அதனைத் தொடர்ந்து நம்ம திண்டுக்கல் மாவட்ட கனிமவளத்துறை அதிகாரிகள் விஜயராகவன் தலைமையிலான அதிகாரிகள் வந்து இன்னைக்கு அதிரடியா சோதனை செஞ்சாங்க. அப்போது கிட்டத்தட்ட 4 JCB வாகனம், 10 லாரி, டிப்பர் லாரியில வச்சு மணல் கடத்துறது தெரிய வந்தது. அதிகாரிகளை கண்டதுமே மணல் கடத்தலில் ஈடுபட்டிருந்த அந்த கும்பல் வந்து தப்பிச் செல்ல முயன்றாங்க. அப்போ வந்து சினிமா பட பாணியில துரத்தி சென்று அதிகாரி வந்து வாகனங்களை பிடிச்சாரு. பிடிச்சு விசாரிச்சதுல அதுல 4 JCB வாகனம் மற்றும் 4 லாரிகள் வந்து அதிகாரிகளிடம் சிக்கியது. அவர்களிடம் வந்து உரிய ஆவணங்கள் உள்ளதா என்று வாகனங்களை பிடித்து அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஏசுராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.